பிரியமான அப்பாக்கள் மற்றும் அம்மாக்களே, இன்று நாம் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசுவோம். மைனஸ் நீரிழிவு நோய் உள்ளவர்கள் எந்தெந்த பழங்களை சாப்பிடலாம், எவற்றை தவிர்க்க வேண்டும் என்பது பற்றி. நீரிழிவு ஒரு சவாலாக இருக்கலாம், ஆனால் சரியான உணவு முறைகள் மூலம் அதை கட்டுப்படுத்த முடியும். குறிப்பாக நமது முதியவர்களுக்கு உடலை ஆரோக்கியமாக வைத்திருக்க எளிமையான மற்றும் எளிதான வழிகளை அறிந்திருப்பது மிகவும் முக்கியம். நாம் உண்ணும் உணவில் பழங்கள் மிகவும் முக்கியமானவை. ஆனால் சில பழங்கள் இரத்தத்தில் சர்க்கரையின் அளவை வேகமாக உயர்த்தும். இது நீரிழிவு உள்ளவர்களுக்கு சிரமத்தை ஏற்படுத்தும். இருப்பினும் சில பழங்கள் உடலுக்கு நன்மை செய்யும் மற்றும் நீரிழிவு நோயை கட்டுப்படுத்த உதவும். எனவே எந்த பழங்களை சாப்பிடலாம், எவற்றை தவிர்க்க வேண்டும்? ஒரு கப் தேநீர் அல்லது காஃபி எடுத்து என்னுடன் இதை பற்றி தெரிந்து கொள்ள வாருங்கள். முதலில் நீரிழிவு உள்ளவர்களுக்கு சிறந்த பழங்களை பற்றி பேசுவோம். ப்ளூபெர்ரி, ஸ்ட்ராபெர்ரி போன்ற பெர்ரி வகை பழங்கள் மிகவும் சிறந்தவை. இந்த சிறிய பழங்கள் சுவையாக இருப்பது மட்டுமல்லாமல் வைட்டமின்கள் மற்றும் உடலுக்கு நன்மை செய்யும் கூறுகளால் நிரம்பியவை. இவற்றை சாப்பிடுவது இரத்தத்தில் சர்க்கரையை மெதுவாக கட்டுப்படுத்த உதவும். ஒரு கப் ஸ்ட்ராபெர்ரி அல்லது ப்ளூபெர்ரியை காலையில் சாப்பிட்டால் அது நல்ல ஆற்றலையும் ஆரோக்கியத்தையும் தரும். இவற்றை ஒரு பாத்திரத்தில் பால் அல்லது ஓட்ஸ் சேர்த்து சாப்பிடலாம். மிகவும் சுவையாக இருக்கும். பின்னர் பீச். சில சமயங்களில் நம்ம ஊரில் இது கிடைப்பது கடினமாக இருக்கலாம், ஆனால் கிடைத்தால் தவறவிடாதீர்கள். பீச் சாப்பிடுவது பசியை கட்டுப்படுத்தவும் உடலுக்கு தேவையான வைட்டமின்களை வழங்கவும் உதவும். இதில் சர்க்கரை குறைவாக உள்ளதால் நீரிழிவு உள்ளவர்களுக்கு இது ஒரு நல்ல தேர்வாகும். ஆப்பிள். ஒரு நாளைக்கு ஒரு ஆப்பிள் சாப்பிட்டால் மருத்துவரை விரட்டலாம் என்று சொல்வார்களே, இது நீரிழிவு உள்ளவர்களுக்கும் பொருந்தும். ஆப்பிளில் நார்ச்சத்து உள்ளது. இது உணவு செரிமானத்தை மெதுவாக்கி இரத்தத்தில் சர்க்கரையை கட்டுப்படுத்த உதவும். ஒரு சிறிய ஆப்பிளை மதியம் ஒரு சிற்றுண்டியாக சாப்பிடலாம். பின்னர் ஆரஞ்சு. ஆரஞ்சு சாப்பிடும்போது நமக்கு புத்துணர்ச்சி கிடைக்கும் இல்லையா? இதில் வைட்டமின் சி அதிகமாக உள்ளது. உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க இது உதவும். ஆனால் ஆரஞ்சு ஜூஸ் குடிப்பதற்கு பதிலாக முழு பழமாக சாப்பிடுவது நல்லது. ஏனெனில் ஜூஸ் செய்யும்போது சர்க்கரை அதிகமாகிறது. கிவி மற்றும் பேரிக்காயை சிறிய அளவில் சாப்பிடலாம். இவை இரண்டும் இரத்தத்தில் சர்க்கரையை வேகமாக உயர்த்தாமல் உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை வழங்கும். செர்ரி போன்ற பழங்களும் நல்லவை. ஆனால் ஒரு சிறிய கப் மட்டுமே போதும். அதிகமாக சாப்பிட்டால் சர்க்கரை உயரலாம். இப்போது எந்தெந்த பழங்களை தவிர்க்க வேண்டும்? அன்னாசி, மாம்பழம், வாழைப்பழம், திராட்சை, முலாம்பழம் மைனஸ் இவை மிகவும் சுவையாக இருந்தாலும் நீரிழிவு உள்ளவர்களுக்கு ஏற்றவை அல்ல. இந்த பழங்களில் சர்க்கரையும் கார்போஹைட்ரேட்டும் அதிகமாக உள்ளன. இது இரத்தத்தில் சர்க்கரையை வேகமாக உயர்த்தும். உலர் திராட்சை, பேரீச்சம்பழம், லிச்சி போன்றவற்றையும் தவிர்ப்பது நல்லது. ஏனெனில் இவற்றில் சர்க்கரை மிகவும் அதிகம். நமது முதியவர்கள் இந்த விஷயங்களை கவனிப்பது மிகவும் முக்கியம். ஒரு சிறிய பாத்திரத்தில் பெர்ரி வகை பழங்கள், ஆப்பிள் அல்லது ஆரஞ்சு சாப்பிடுவதை பழக்கமாக்குங்கள். ஒருபோதும் அதிக அளவில் பழங்களை சாப்பிடக்கூடாது, ஏனெனில் அது இரத்தத்தில் சர்க்கரையை பாதிக்கும். மேலும் தினமும் சிறிது நடைப்பயிற்சி, தூய்மையான தண்ணீர் குடிப்பது மற்றும் மருத்துவரை சந்தித்து தவறாமல் பரிசோதனை செய்வதை மறக்காதீர்கள்.
பிரியமானவர்களே, இந்த தகவல்கள் உங்களுக்கு அறிவை வழங்குவதற்காகவே, ஆனால் இது ஒரு மருத்துவரின் ஆலோசனைக்கு மாற்றாக இல்லை. உங்களுக்கு ஏதேனும் உடல்நலப் பிரச்சனைகள் இருந்தால் தயவுசெய்து ஒரு தகுதியான மருத்துவரை அணுகவும். உங்கள் ஆரோக்கியம் எனக்கு மிகவும் முக்கியம். உங்களுக்கு எந்த பழம் பிடிக்கும்? ப்ளூபெரியா, ஆப்பிளா அல்லது வேறு ஏதாவது? எதுவாக இருந்தாலும் உடலை நேசிக்கவும், ஆரோக்கியமாக வாழவும்.